ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சிறகடிக்கஆசை serial இல் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். சிறகடிக்கஆசை serial இல் இன்றைக்கி என்ன போட போகிறாங்கன்னா, ஏற்கனவே டயட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இப்போ வந்து முடிவு பண்ணியிருந்தாங்க விஜயாவும் மனோஜும். இப்போ வந்து பசி தாங்க முடியாது, டயட்டே வேண்டான்னாங்க. அது மட்டும் இல்லாமல் மனோஜுக்கு அந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சி போச்சுனால பணத்தை அள்ளி அள்ளி கொடுக்குறாரு. இதை பார்த்துட்டு ரோகிணிக்கு வந்து சுத்தமாக பிடிக்கல. என்ன தான் புருஷன் எப்படி வந்து பார்த்திங்கன்னா பணத்தை அள்ளி அள்ளி வந்து கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு கோவம் கோவமாக வந்து வருது. டயட்டு வேண்டாம், ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. டயட்டு உடனே சரி சமைக்கணும்னு சொல்லிட்டு மீனாவை கூப்பிட்டு, இந்த மாதிரி டயட்டுக்கு தக்கன விஜயாவுக்கு நீ சமைக்கிற, எனக்கும் நீ இப்படிலாம் சமைக்கணும் அப்படின்னு சொல்கிறா. இதனால் வந்து அவள் கோவப்படுறா. நான் எதுக்கு உங்களுக்கு சமைக்கணும், உங்களுக்கு என்ன பொண்டாட்டி இல்லையா, ஓன் பொண்டாட்டி போய் சமைக்க சொல்லுங்க. ரோகிணி எனக்கெல்லாம் டைம் கிடையாது, நான் என்ன சும்மா உன்ன மாதிரி இருக்கேனா அப்படி சொல்கிறேன். நான் ஒன்றும் சும்மா இருக்கேன் யார் சொன்னால், ஒன்றும் அவசியம் கிடையாது. அப்போ இனிமேல் ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா கொடுத்தா சமைக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. உடனே வந்து பார்த்திங்கன்னா சரி ஐநூறுரூவா தரேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. இதுவரையும் சும்மா சமைச்சாங்க, இனிமேல் ஐநூறுரூவா வந்து சமைக்க போகிறா. மீனாவுக்கு இது வேண்டாத வேலை அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் அங்கே வந்து இதுதான் சிந்தாமணி அப்படி தெரிஞ்சு போச்சு. உடனே சிந்தாமணி வந்து பயங்கரமாக வந்து பேசுகிறாங்க. உடனே மீனாவும் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா சொல்லிடுறாங்க, நான் வந்து இப்போவே சவம் போடுறேன், நான் உன்னோட பெரிய ஆளாக வந்து காட்ட தான் போகிறேன் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா சிந்தாமணி வந்து ச சபதம் எடுக்கிறாங்க. நான் கண்டிப்பாக பெரிய ஆளாக வரதான் போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இங்கே வந்து காட்டுறாங்க. அதுக்கப்புறம் அருண் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வருத்தப்படுறாரு. இந்த மாதிரி ஒரு ஆள் என்கிட்ட வேணும்னே சண்டைக்கு சண்டைக்கு வரான், எப்போ பாரு என்னை ஏசிக்கிட்டு இருக்கா, அன்றைக்கி சட்டை இழுத்து இந்த மாதிரி இப்போ ஒரு போலீஸ்காரன் தெரிஞ்சு இந்த அளவு பேசுகிறானே, யாருங்க அவ அப்படி கேட்குறாங்க. அவனை சும்மா விடக்கூடாது, நீங்கள் இந்த அளவு செய்கிறாங்க, நீ வாயை மூடிக்கிட்டு இருக்காங்க, தன்னுடைய அக்கா புருஷன் தான் அது அப்படி தெரியாமையே வந்து பார்த்திங்கன்னா பேசுகிறார். இப்போ இப்படி இல்லாமல் பண்ணுவாங்க, ஆமாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சீதா வந்து சீதா வந்து கண்டிப்பாக சீதாவுக்கு ஜோடி தான் அவங்க அருண். அருண் வந்து சீதா வந்து க கற்று ஏற்றுக்க போகிறாங்களா இல்லை ஏற்றுக்க மாட்டாங்களா அப்படின்னு தெரியல. ஏன்னா அது இந்த மாதிரி இங்கே நிலமையில வந்து நிலமை எப்படி இருக்குமே என்ன செய்ய போகிறாங்க தெரியலை. இப்போ வந்து அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா மீனாவும் இங்கே வீட்டில் வந்து இந்த மாதிரி வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மனோஜுக்கு சமைச்சு ரூபா வாங்கி இப்படி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் ரோகிணியோட ஆட்டம் அந்த இப்போ கிறிஸ் கதையை வந்து இப்போதைக்கு காட்டலை அப்படி இப்படி சொல்லிட்டு அதை வந்து குழக்கிட்டே இருக்காங்க. இப்போ ஒரு ப்ரொமோவில் வந்து என்ன காட்டியிருக்காங்கன்னா, மாமா வந்து பார்த்திங்கன்னா கடைக்கு வர மாதிரி ஹெல்மெட் போட்டு கடைக்கு வர மாதிரி நிறைய இல்லை டிவி அதெல்லாம் வாங்க வேண்டியிருந்தது என் அக்கா பையனுக்கு, அதுக்காக தான் உன் கடைக்கு வந்தேம்மா அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ அவ்வளோமே ஃப்ரீயாக வாங்கிட்டு போகிறாரா அப்படின்னு தெரியலை. ரோகிணிட்டு கடைக்கு வந்து வந்திருக்காரு. அதே சமயம் முத்து வந்து அந்த இடத்துல இருக்கார். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரோகா மாமாவுக்கு வந்து தெரிஞ்சு போச்சு. ரோகிணி வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவ இவாளுக்கு தெரிஞ்ச பையன்தான் இருக்கிறான். அந்த விஷயம் வந்து அவருக்கு தெரியாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்படியும் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணத்துலையாவது முத்துட்டு கண்டிப்பாக மாட்டத்தான் போகிறாரு. எப்போ மாட்ட போகிறாருன்னு ரசிகர்கள் எதிர்பார்த்துட்ருக்காங்க. பார்க்கலாம். மாட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி டைரக்டர் வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காரு. ரெண்டு பேரில் யார் ஜெயிக்க போகிறாங்க பார்ப்போம்.